பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தேர்தல் 2026 டு 29 பிப்ரவரி மாதம் நடக்குது. இது ரொம்ப முக்கியமான தேர்தல். தானு அண்ணனுடைய செல்வன் வழிகாட்டுதலின் பேரில் நாங்கள் ஒரு தயாரிப்பு நலன் காக்கும் அணியின் சார்பாக நான் தலைவருக்கு நிற்கிறேன். துணைத் தலைவருக்கு RK Suresh, Kamalakannan, அதே மாதிரி செயலாளருக்கு அண்ணன் ராதாகிருஷ்ணனும் கமிலா நாசரும் அவங்க நிற்கிறாங்க. ஜாயின்ட் செக்ரட்டரிக்கு சுஜாதா விஜயகுமார் நிற்கிறாங்க. அதே மாதிரி பொருளாளருக்கு சுபாஷ் சந்திர போஸ் நிற்கிறாரு. அதே மாதிரி இங்கே 26 பேர் நம்ம செயற்குழு உறுப்பினருக்கு Azhagan Tamilmani, Chitra Lakshmanan, M Gaffar, H Murali, R Madhesh, Praveenkanth, V Gnanavel, V Palanivel, Baija Tom, P Mahendran, S Jothi, Senthamaraikannan, K Murugan, Nilgiri A Murugan, Salai Sahadevan, GM Davidraj, S Jayaseelan, Raja என்கிற Fakruddin, VN Ranjithkumar, Thai Saravanan, Pratheesh Sams, SN Rajarajan, PG Balaji, A Ezhumalai, Isakki Raja, Dhana Shanmugamani. அது மாதிரி 26 பேர் மொத்தம் எங்கள் அணியாக நிற்கிறோம். முதல் அணி நாங்கள் தான் உருவாக்கியிருக்கோம். இது ரொம்ப முக்கியமான தேர்தல், அடுத்த பிப்ரவரியில் நடக்குது. தயாரிப்பாளர் நலன் சேர்ந்து நம்ம தானன் வழிகாட்டின்படி நாங்கள் நிற்கிறோம்.
ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நலன் காக்கும் அணி சார்பாக வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ் திரையுலகம் வந்து ஒரு பெரிய எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் சந்தோஷம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இந்த இக்கட்டான சூழ்நிலை இந்த அணி வெற்றி பெற்றால்தான் திரையுலகம் செழிக்கும், தழைக்கும்னு நான் நினைக்கிறோம். அதுக்காக தான் தம்பி செல்வமணியும் நானும் சேர்ந்து இந்த அணி கூட்டமைப்பாக உருவாக்கி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்கு உதாரணத்துக்கு தலைவராக நிற்கக்கூடிய தமிழ்குமரன் வந்து எந்த பொறுப்பும் இல்லாத போதே தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து ஜீவாதார பிரச்சனை வந்து இன்சூரன்ஸ் ஒவ்வொரு தயாரிப்பாளருக்கும் மிகப்பெரிய ஒரு பலமே வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை தொலைச்சிருக்கிற நேரத்தில் இந்த இன்சூரன்ஸ் தான் அவங்களுக்கு பெரிய அடித்தளம். அந்த இன்சூரன்ஸுக்காக தமிழ்குமரன் வந்து 50 லட்சம் எதை எந்த இப்படிப்பட்டவர் இந்த நலங்காக்க அணிக்கு தலைவராக வரும்பொழுது இந்த தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் மிக சிறப்பான ஒரு எழுச்சியை ஒரு எதிர்காலத்தை நம்பி வாழக்கூடிய சூழ்நிலைக்கு வரும் என்ற நம்பிக்கையில தான் இது அமைந்திருக்குது. இது நிச்சயமாக அறுதிட்டு உறுதி கொள்ளலாம், எதிர்கால திரையுலகத்தை தாங்கி நிற்கும். அப்படிப்பட்டதுக்கு தான் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம்.
தற்போது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தோட 26, 29ஆம் ஆண்டுக்கான தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் வந்து சகோதரர் தமிழ்குமரன் தலைமையிலான நலம் காக்கும் அணி அதனோட வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இன்னைக்கு தமிழ் திரைப்படத்துறை வந்து ஒரு சிரமமான நிலையில் இருக்கு. இதுக்கு எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காத முழு நேரத்தையும் செலவு செய்யக்கூடிய ஒரு தலைமை தேவைப்படுதுன்னு நாங்கள் நினைச்சோம். அதுக்கு வந்து உறுதுணையா இருந்து தானு சார் வந்து சொன்னார், தமிழ்குமரன் தான் நல்லா இருக்கும். நான் அடுத்த வினாடியே அதுக்கு ஓகேன்னு சொன்னேன். ஏன்னா தானுதாஸ் சார் சொன்ன மாதிரி எந்த வித, அதாவது வந்து எலெக்ஷன் நிற்கும் போது உதவி பண்றது வேற, எலெக்ஷன் இல்லாத போது போன 3 வருடத்துக்கு முன்னாடி வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலில் மெம்பர்ஸுக்கு வந்து இன்சூரன்ஸ் பிரீமியம் கட்டணும், இல்லைன்னா அந்த பிரீமியம் இல்லைன்னா லேப்ஸ் ஆகிடும், எல்லாருடைய இன்சூரன்ஸ் போயிடும்னு எல்லாரும் கவலைப்படும் போது உடனே எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு 50 லட்சத்தை கொண்டு வந்து அன்னைக்கு ப்ரொடியூசர் கவுன்சில் பண்ணாரு. இது ஒரு சின்ன விஷயம். நாங்க வந்து பெப்சில வந்து நான் பிரசிடண்டா வந்த உடனே கொரோனா வந்துடுச்சு, எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல, வந்து அரிசி வாங்க கூட முடியல, பணம் இருந்தாலும் அரிசி வாங்க முடியல, அது பணமும் எங்ககிட்ட இல்லை. அன்னைக்கு வந்து தானு சார் முதல்ல வந்து என்ன வேணும்னாரு, ஒரு 20,000 பேர் இருக்காங்க, ஒரு ஆளுக்கு ஒரு மூட்டை அரிசினா கூட 20,000 மூட்டை அரிசி வேணும். அடுத்த நிமிஷம் அவர் எங்களுக்கு 1000 மூட்டை அரிசி அனுப்பிச்சாரு. அப்புறம் வந்து நீங்க குமரனுக்கு பேசுங்க, தமிழ் குமரன். எனக்கு சொன்ன எனக்கு பழக்கம் இல்லை சார், நான் சும்மா ஃபோன் நம்பர் கொடுத்து நீங்க பேச பாடினார். நான் பேசி இது மாதிரி நான் ஆர்கே செல்வமணி பேசுறேன்னு சொன்னேன். அண்ணே சொல்லுங்க அண்ணே, அவ்வளோ பணிவும் பண்பும் உள்ளவர் சார். இது மாதிரி வந்து கொரோனா வந்து எஃபெக்ட் ஆகுது, பெப்சி மெம்பர்ஸ்க்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், என்ன வேணும்னாரு. இவ்வளோ வேணும்னா அடுத்த 48 மணி நேரத்தில் லண்டன்ல இருந்து எப்படி தொடர்பு கொண்டாருன்னு தெரியாது, 1 கோடி ரூபாய் எங்களுக்கு வந்து சேர்ந்தது. அன்னைக்கு வந்து 20,000 மூட்டையை 1000 மூட்டை அரிசி கொடுத்தார். அந்த 20,000 மூட்டை எனக்கு பணம் இருந்தால் கூட வாங்க முடியாது. தானு சார் உடனே வேற எங்கெங்குமே ரெடி பண்ணி ஒரு 3 நாளுக்குள்ள எங்கள்கிட்ட மொத்த அரிசி வந்து சேர்ந்துச்சு. அந்த மாதிரி எங்களுக்கு மட்டும் இல்லை, சேம்பருக்கு பணம் கட்ட பில்டிங் கட்டணும்னாங்க, அவங்களுக்கு 1 கோடி. இது எல்லாம் விட மனிதநேயம் உள்ள ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு பெரிய இந்தியன் டூர்ல மிகப்பெரிய ஒரு விபத்து நடந்தது. அப்பெல்லாம் விபத்து நடந்தா சில இடங்கள்ல வந்து பாடியை நாங்கள் ஆம்புலன்ஸ் வச்சு கொண்டு போக கூட முடியாது, ஏன்னா சின்ன ப்ரொடியூசர் அது மாட்டி பண்ணாங்க. இதுல வந்து என்னன்னா ஒரு 6 பேருக்கு அடிபட்டுடுச்சு, 4 பேர் இறந்துட்டாங்க. இறந்தவங்க எல்லாருக்கும் 2 கோடி ரூபாய் வந்து அவங்களுடைய வாரிசுகளுக்கு வந்து பணம் டெபாசிட் பண்ணி அந்த குடும்பம் அந்த உறுப்பினர் இருந்தா என்ன எந்த நிலையில இருக்குமோ அந்த அளவுக்கு வாழ்நாள் முழுக்க கஷ்டப்படக்கூடாது, எல்லாருக்கும் 2 கோடி ரூபாய் பணம் கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் அடிபட்டவங்களை வந்து ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணி அதுக்கு ஒரு 1.5 கோடி செலவு பண்ணி அவங்க வந்து ரெக்கவரி ஆகி மறுபடியும் தொழிலுக்கு வர வரைக்கும் அவங்க வேலைக்கு போனால் என்ன சம்பளம் இருக்குமோ அந்த சம்பளத்தையும் கொடுத்து இது மாதிரி தயாரிப்பாளரை தமிழ் சினிமாவில் இல்லை, இந்தியன் சினிமாவிலே நாங்கள் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த தாயுள்ளம் கொண்டவர் வந்து தமிழ்குமரன். அவரோட தலைமையில் இந்த அணி நிற்குது. அதில் வந்து நல்ல வேட்பாளர்களாக ராதாகிருஷ்ணன் செக்ரட்டரிக்கும் கமலானா சார் வந்து இன்னொரு செக்ரட்டரி, 2 செக்ரட்டரி நிற்கிறாங்க. 2 பேருமே வந்து ராதாகிருஷ்ணன் வந்து சின்ன தயாரிப்புலாக பல வருடம் போராடி கூடியவர். கமலாநாதன் வந்து ஒரு விஷயத்தை போல்டாகவும் சிந்தனையாகவும் செய்யக்கூடிய ஒரு சிறந்த பெண்மணி. அதுக்கு அடுத்து வந்து நம்ம பொருளாளருக்கு வந்து சந்திரபோஸ் நிற்கிறார். இவர் வந்து லிங்குசாமியோட சகோதரர் தான் எனக்கு தெரியும். அவர் வந்து தலைவராக நிற்கிற இதில் இருக்கும்போது இது மாதிரி தமிழ் குடும்பம் நிற்கிறார்.
இண்டஸ்ட்ரி லாஸ்ல போயிட்டு இருக்கு நீங்க சொல்றீங்க. ஆனா வந்து சமீப காலங்கால 100 கோடி வசூல், 200 கோடி வசூல்னு அவங்களே ப்ரொமோஷன் பண்றாங்க. உண்மையா இருக்குமா இல்ல என்ன மாதிரியான ஒரு
உண்மையும் இருக்கும்.